நான் அம்மா ஏற்றி கொண்டு போகிறோம், அம்மா அப்படி கத்திட்டா. பக்கத்துல இருந்து சுற்றி இருந்த சேனை முழுக்க எங்களைத்தான் பார்க்குது. கஞ்சா அடித்தா தான் நீ கெத். அனைத்து என்னுடைய சொந்தங்கள் உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் முதலாம் தேதி என்னுடைய முதலாவது காணொளி, அதுவும் என்னுடைய நூறாவது காணொளியாக இந்த காணொளி இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு புது வருடம்ன்றது வந்து மிகுந்த ஒரு சந்தோஷத்தையும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பையும் என்ன தங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒரு புது பிறவி எடுக்கிற மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். என்ன இந்த வருஷம் என்றாலும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும், இந்த வருஷம் என்றாலும் எங்களுடைய வாழ்க்கையில் இந்த கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடணும் என்ற மாதிரியான ஒரு மனநிலையை ஒரு புது வருடம் கொடுக்கும். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே கொடுக்கும். என்ன அதில் நானும் நீங்களும் விதிவிலக்கு இல்லை, எல்லாருக்குமே அப்படியான ஒரு மனநிலை தான் இருக்கும். என்ன ஆனால் சில நேரங்களில் எங்களுடைய அந்த எதிர்பார்ப்புகளும் எங்களுடைய அந்த மனநிலைகளும் வந்து ஏமாற்றத்தை கொண்டு வந்துடும். இதை குறித்து தெளிவாக நான் கதைக்க போகிறேன். என்னுடைய காணொலியை நீங்கள் இன்றைக்கு தான் முதல் முதலாக பார்க்குறாக்களா இருந்தால் தயவு செய்து என்னுடைய காணொலியை வந்து இந்த முதல் வருஷம் முதலாவது வீடியோவில் முதல் தடவையாக நீங்கள் பார்க்குறாக்களா இருந்தால் என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவால் தான் நாங்கள் தொடர்ந்து வீடியோக்களை செய்ய முடியுது. நீங்கள் கொடுக்குற அந்த பேர் ஆதரவால் தான் எங்களால் வாழ முடியுது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் இந்த வருஷத்தண்டு ஒரு விபத்தொன்று நடந்திருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இலங்கையில் முதலாவது விபத்து பதிவாகியுள்ளது. இந்த விபத்து தொடர்பான காணொளிகளை நான் ஏற்கனவே நான் பதிவு செய்யணும், ஒரு விழிப்புணர்வாக பதிவு செய்யணும் என்று நான் நினைச்சிருந்தேன்னா, ஆனால் எனக்கு சூழ்நிலை அப்படி அமையலை. இந்த நேரத்தில் இன்றைய நாள் நான் இதை பயன்படுத்தி கொள்கிறேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே புது வருடம்ன்றது வந்து ஒரு சிறந்த ஒரு வருடமாகத்தான் அமையும் என்று எல்லாருமே எதிர்பார்த்தான் அந்த ஒரு நினைப்பில் இருப்பேன். ஆனால் சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக சில இழப்புக்கள், சில விபத்துக்கள், சில பிரச்சனைகள் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து மிகுந்த துக்கத்தை கொண்டு வந்துடும். அந்த வகையில் இந்த கார் விபத்து வந்து இலங்கையில் ஏற்பட்டிருக்குது. அதில் வந்து அவருடைய கவனக்குறைவு காரணமாக அவர் கார் ஓடிக்கொண்டு போயிருக்கிறார். கார் வந்து அப்படியே ஒரு தென்னை மரத்தோடு அப்படியே மேலே அப்படியே நிற்கிதுன்னு. உண்மையிலேயே இந்த காணொலியை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி போயிட்டது. ஏனெண்டா விபத்து என்றது இலங்கையை பொறுத்த மட்டும் அதிகளவாக நடந்து கொண்டிருக்குது, அதிகளவாக நடந்து கொண்டிருக்குது. இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு வந்து மக்கள் மத்தியில் பெரிதாக அது காணப்படாமல் இருக்குது. அது ஏன் எதற்கென்று எனக்கு தெரியலை, ரொம்ப மோசமாக இருக்குது. உண்மையிலேயே இந்த விபத்து ஏற்படுறதுக்கு சில சில முக்கியமான காரணங்கள் இருக்குது. இதை நான் தெளிவாக கதைக்க போகிறேன். உண்மையிலேயே சில நேரங்களில் நான் கதைக்கிற கருத்துக்கள் உங்களுக்கு முரணாக இருக்கலாம், பிழையாக இருக்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சொந்த கருத்து. இதில் ஏதாவது பிழை இருந்தால் தயவு செய்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்கு உட்பட்டாக்கெல்லாம் பெரிதும் வந்து இந்த விபத்தால் இறக்கின எங்களோட சமுதாயத்தில். ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவர்கள் வந்து இந்த வீதி சட்டங்களை மதிக்கிறதில்லை. வீதி சட்டங்களை மதிக்காததால் விபத்துக்கள் அதிகளவாக ஏற்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்கண்ட சீன் கெத்து, நாலு பொம்பளை பிள்ளை ரோட்டில் நின்றா உடனே முறுக்கி காட்டுறது, அப்படியே இப்படி வட்டி இப்படி ஒரு எடுத்து இப்படி காட்டுறது, என்ன முன்சீல தூக்கி காட்டுறது, ஏதோ தாங்கள் தான் இந்த சினிமா படங்களில் வர ஹீரோக்கள் மாதிரி அப்படி காட்டி விபத்துக்கள் ஏற்படுறது. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா, போதை, ஐஸ் இப்படியான போதை வஸ்துக்களால் அதை பாவிச்சு விட்டுட்டு அப்படியே வாகனங்கள் ஓட்டுறது, இதனால் வந்து விபத்துக்கள் ஏற்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மதியினம். இந்த நாலு விடயங்களாலையும் விபத்துக்கள் ஏற்படுது. சில நேரங்களில் வந்து இந்த விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வந்து பெற்றோர்களும் வந்து பிள்ளைகளுக்கு ஒரு காரணமாக இருக்கணும். நான் ஏன் பெற்றோர்கள் காரணமாக இருக்கணும் என்று சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசு ஒரு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு வயசு இந்த பிள்ளைகள் வந்து மோட்டார் பைக் எடுத்து தாங்கன்னு கேட்கும்போது உடனே பெற்றோர்கள் வந்து அதை எடுத்து கொடுக்கணும். நான் எல்லா பெற்றோர்களையும் சொல்லல, சில இடங்கள்ல நடக்குது. ஒரு பதினெட்டு வயசு பொடியன், அன்றைக்கும் நான் போகிறேன், ஒரு பதினெட்டு வயசு பொடியன் கையில் பெரிய ஒரு மோட்டார் பைக் இருக்குது. ஒரு பதினெட்டு பத்தொன்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மோட்டார் பைக் இருக்குது. அந்த பொடியன் அதை ஒரு வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்துருக்கணும். அந்த வீட்டில் எடுத்து கொடுத்தினமா இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைன்ற மாமா, சித்தப்பா, பெரியப்பா எடுத்து கொடுத்தினமா அது தெரியல. ஆனால் அந்த பிள்ளைன்ற கையில் மோட்டார் பைக் இருக்குது சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, பதினெட்டு வயசு பொடியன்ற கையில் பள்ளிக்கூடம் படித்தே முடிக்கல. இப்போ அந்த பொடியன்ற மனநிலையும் சரி, அந்த பொடியனுக்கு ஒழுங்கான மெச்சுவர்ட்டும் வந்திருக்காது. அவனோட சேர்ற நாலு பொடியங்கள் அவனுக்கு சின்னன்னா ஒரு உசுப்பி விட்டா கூட அந்த பொடியன் தான் தான் ஹீரோ ஒன்று நினச்சி கொண்டு மோட்டார் சைக்கிளை முறுக்க வலிக்கிடுவான். உங்களுக்கு விளங்குது தானே? என்ன பக்கத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் மெதுவாக போகுதுன்ற உடனே பின்னுக்கு இருக்கிறேன்னு சொல்லுவான். அவன் அப்புறம் அவன் ஒரு முந்தி காட்டுண்டுவான். இவன் படக்கன்னு முறுக்குறது. அதுவும் இப்போ வர மோட்டார் சைக்கிள், பெரிய மோட்டார் சைக்கிள் வந்து ரொம்ப வேகம், பிக்கப் எல்லாமே கூட, என்ன கண்ட்ரோல் பண்ணுறது வந்து அது இலகு கிடையாது. என்ன அவ்வளவு வேகத்தில் போகிறது வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இலகு கிடையாது. அப்போ வேக கட்டுப்பாட்டை இழந்து ஆக்சிடென்ட் நடக்கிறது அது வழமை. அப்போ எல்லாத்தையுமே நாங்கள் யோசிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படியான விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வந்து அரசாங்கமும் வந்து ஏதோ ஒரு வழியில் ஒரு காரணமாக இருக்குது. அரசாங்கம்ன்றது சொல்கிறத விட இந்த போக்குவரத்து தொடர்பான வந்து இந்த லைசன்ஸ் கொடுக்கறதுக்குரிய வயசு எல்லாம் இருக்குத்தானே, அதாவது ஒரு பதினெட்டு வயசை கடந்த எவருமே இலங்கையில் வந்து லைசன்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நடைமுறையை வந்து மாற்றணும். கடைசி ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு என்ப வரைக்கும் கொண்டு வர வேணும். இருபத்தி நாலு வயசுக்கு பிறகுதான் லைசன்ஸ் எடுக்கலாம் என்றதான ஒரு நடைமுறை வர வயது எல்லை வந்து கொண்டு வந்தால் ஓரளவு இந்த விபத்துக்களை குறைக்கக்கூடியதான ஒரு நிலைமை வரும். ஏனென்றால் அந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொரு வயசுல வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒழுங்கான மெச்சூர் கிடைக்காது. வாகனங்கள் எப்படி ஓடணும், ரோட்டில் எப்படி ஓடணும், ஏனென்றால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து தாங்கள் ஹீரோவாக தான் இருக்கும். தாங்கள் வாகன வாகனத்தை ஓடுனா தாங்கள் எல்லாரும் பார்க்க வேணும், தாங்கள் கெத்து காட்டணும், சீன் போடணும், அது இதுன்னு சொல்லி அது அது உங்களுக்கு தெரியும் விளங்கும். என்ன ஹெல்மெட்டும் போடுறே இல்லை. ஏன்னாடா ஹெல்மெட் போடாமல் ஓடுனா அது ஒரு வித்தியாசமான கெத்து. எனக்கு விளங்கையில் அடே நீங்கள் சாகிறதுக்காக நீங்கள் ஹெல்மெட் போடாமல் ஓடுறீங்கன்றது உங்களுக்கு அது விளங்கையில். யோசிச்சு பாருங்க. அப்போ இப்படியான சில சில நட நடைமுறைகளை வந்து அரசாங்கம் மாற்றி அமைக்கணும். இன்னும் சொல்ல போனால் இந்த தண்டப்பணம் இருக்குத்தானே, இப்போ ஹெல்மெட் போடாமல் ஓடினா ஒரு பத்தாயிரம் ரூபா தண்டப்பணம் என்றதை நீங்கள் லட்சத்துக்கு கொண்டு வரணும். ஒரு ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் என்று கொண்டு வரும்போது அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு மனநிலை வரும், ஐயோ ஹெல்மெட் போடாமல் ஓடினா அஞ்சு லட்சம் கட்ட வேண்டி வரும், கடவுளே வேண்டாம், இந்த காசை கட்ட நேரத்துக்கு சும்மா ஒரு மூவாயிரம் ஹெல்மெட்டை வாங்கி போட்டுட்டு ஓடி ஓடிக்கொண்டு போகலாம் ஒரு எண்ணம் வரும். ஏன்னா ஹெல்மெட் போடாதால எவ்வளவோ உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அண்மையிலை அண்மையிலையும் பக்கத்தில் புத்தூர் என்னுடைய இடத்துக்கு பக்கத்தில் அந்த இடத்துல ஒரு தம்பி, அந்த தம்பி வந்து ஹெல்மெட் போடாமல் ஓடி இருக்கிறார். அவர் முன்னுக்கு இருந்தாரா ஓடினாரா எனக்கு வடிவா தெரியல. அந்த தம்பியின் அப்படியே மண்டை இந்த இந்த மண்டை ஓடு இருக்குத்தானே, இந்த ஓடு வந்து அப்படியே மேலே கலண்டு அப்படியே மூளை வழியில் வந்த மாதிரி. நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று கிழமை கூட இல்லை அந்த சந்தியில். நான் கடந்த நாட்கள் அந்த சந்தியால் போகும்போது அந்த சந்தியில் அப்படியே அந்த இரத்த கரை இப்போவும் இருக்குது, அதுக்கு மேலே மண் போட்டிருக்கிறேன், இப்போவும் இருக்குது. எனக்கு அதை கடந்து போகும்போது எனக்கு அந்த நெஞ்செல்லாம் அப்படியே அப்படியே வலிச்சுது. ஏன்னா அந்த தம்பியின் வயசு தான் என்னுடைய தம்பியின் வயசு, என்னுடைய சொந்த தம்பியின் வயசு. உடனே என்னுடைய தம்பி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ இப்படியான கவனக்குறைவுகள், இப்படியான பிரச்சனைகளால் எங்கண்ட இளம் சமுதாயம், என்ன குறிப்பாக இளம் சமுதாயம் தான் இந்த விபத்துக்களுக்கு பெரிதும் பாதிக்கப்படுது. அப்போ இளம் சமுதாயம் வந்து இப்படியான ஒரு மனநிலையில இருக்கும்போது விபத்துக்கள் வந்து அதிகரித்து கொண்டே போகும். முந்தி ஒரு காலம் இருந்தது. இப்போ முந்தி என்று சொல்றது ஒரு பதினஞ்சு இருபது வருஷம், ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன முன்னாடி சொல்லலாம். நாங்கள் எல்லாம் வந்து ஒழுங்கா டை கட்டி ஒழுங்கா ஷர்ட்டை உள்ளுக்க விட்டு பள்ளிக்கூடத்துக்கு வடிவாக போனால் அது வந்து ஒரு கெத்து என்று சொல்லலாம், ஒரு ஃபேஷன் என்று சொல்லலாம். படித்து கேம்பஸுக்கு போனால் ஒரு கெத்து என்று சொல்லலாம்.
வீட்டில் வந்து ஊர் ஊராக்கள் வந்து வீட்டில் அம்மாவை பார்த்து இந்த பொடியனை நல்லா வளர்த்துருக்கிற, நல்ல புள்ள, நல்லா பண்பாக இருக்கிறான், ஆக்களோட நல்லா கதைக்கிறான் என்று சொல்லும் போது அது கெத்தென்று சொல்லலாம். ஆனால் இப்பத்திய நிலைமுறையை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறிட்டுது. எப்படி என்று பார்த்தீங்கன்னா, அவன் காவாலியாக தெரிஞ்சாதான் கெத்து, மோட்டார் சைக்கிளில் வந்து வேகமாக ஓடினாத்தான் கெத்து, அப்படி வளைச்சு வளைச்சு முன்சில தூக்கி ஓடினாத்தான் கெத்து என்று சொல்லி அது மனநிலை வேற மாதிரியே போயிட்டு, கஞ்சா அடித்தா தான் நீ கெத்தன்ற மாதிரியான ஒரு ஒரு இது வந்து பொடியல் வட்டாரத்துக்குள்ளே அப்படியே உருவாகி கொண்டு வருது. ஒரு ஒரு அது ஒரு ஃபேஷன் மாதிரி. அது என்ன கன்றாவியோ தெரியல எனக்கு. அது எனக்கு எனக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. அப்படியான ஒரு நிலவரம் இருக்குது. நீ சிகரெட் அடிக்காட்டிக்கு நீ வந்து பொன்சரா, நீ வந்து ஆம்பளையே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை என்னோட சமுதாயத்தில் இப்போ உருவாகி கொண்டு இருக்குது. இதை வந்து சத்தியமாக சொல்கிறேன், முடிஞ்ச அளவு இதை வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் இதை வந்து ஒரு விழிப்புணர்வாக ஏற்படுத்தி எல்லாருமே செயற்படணும். இதை நான் மட்டும் கதைச்சு எதுவுமே மாற போகிறது கிடையாது. சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆக்களும் என்ன, இன்றைக்கு ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கிற உங்களுடைய வீடுகளில் நாளைக்கு இப்படியான ஒரு செயற்பாடுகள் வரக்கூடும். என்ன எல்லாருடைய வீடுகள்லையும் சின்ன பிள்ளைகள் இருக்குங்களானே. அப்போ அதை நாங்களாம் அதை கண்காணிக்கணும், நாங்களாம் சமூகத்தை வந்து திருத்தம் செய்ய வேணும். அப்போ இப்படி நாங்கள் வந்து சமூகத்தை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி சமூகத்தை கண்காணித்து சமூகத்துக்கு நாங்கள் ஒரு இதை கருத்துக்களை சொல்லும் போது முடிஞ்ச அளவில் வந்து வீதி விபத்துக்களை வந்து நாங்கள் குறைச்சி கொள்ளலாம். இதை வந்து எல்லாருமே இதை வந்து பின்பற்றுங்க. என்ன இப்போ இதில் வந்து பாதிக்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி வந்து ஓடிக்கொண்டு போகிற ஆக்கள்லாம் தனியாக பாதிக்கப்படுறதுன்னு கிடையாது. சாதாரணமாக அப்பாவியாக போகிற பொதுமக்களும் இதால் வந்து பெரிதும் பாதிக்கப்படுகணும். என்ன அண்ம நாட்கள்லையும் கூட நானும் அம்மாவும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போயிருந்தேன். நாங்கள் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு மோட்டார் சைக்கிளை எடுத்து வெளியில் நான் போனாலே கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூன்று பேருக்கு என்றாலும் ஏதாவது நான் கதைக்கிற மாதிரி வந்துடும். கதைக்கிற மாதிரி என்று சொல்கிறது என்னென்னா, படக்கண்டு ஏதாவது வாயில் வார்த்தை வந்துடும், பேசி போடுவேன் நான். ஏனெண்டா யாருமே நூற்றுக்கு என்னுடைய என்னுடைய கணிப்பு என்ன, நான் நாலாந்தான் மோட்டார் சைக்கிள் ஓடிட்டு போகிறேன், நாலாந்த மாக்களை பார்க்குறேன். என்னுடைய பார்வையில் நூற்றுக்கு அறுபது எழுபது வீதமான ஆட்கள் வீதி ஒழுங்க சட்டத்தை கடைப்பிடிக்கிறதே கிடையாது. நான் எதை சொல்கிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சந்தியில் ஒரு நாள் மேவி வரணும் என்ன, இங்கேருந்து போராக்கள் வந்து இடப்பக்கத்தால் நாங்கள் மோட்டார் சைக்கிளில் போகிறோம்டா, நாங்கள் வந்து இடப்பக்கத்தால் நாங்கள் வளைச்சு கொண்டு போகிறோம். அங்கேருந்து வாரவன் வந்து அங்காள பக்கத்தால் தந்த இடப்பக்கத்தால் வந்து வளைச்சு கொண்டு வாரான். ஆனால் சில நேரங்களில் என்ன நடக்குதுண்டா, சில நேரம் இல்லை பெரும்பாலும் என்ன நடக்குதுண்டா, அவன் மேலால மேவி வெட்டுறதுக்கு பதிலாக உள்ளால வெட்டி கொண்டு வாரான். இன்னும் பார்த்தீங்களாண்டா டீ வடிவ சந்தியண்டா அங்கிருந்து வாரான், சந்தி இப்படி இருக்கு, நின்று அவன் இடப்பக்கம் வலப்பக்கம் பார்த்து தான் அவன் திரும்புவான். இது அப்படி இல்லை, வந்த உடனே அப்படியே மேலுக்கு ஏற்றி வளைக்கிறது. அப்போ அங்கிருந்து வாரவனுக்கு பட்டக்கண்டு அடிக்கிற மாதிரி அவன் விபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு. அன்றைக்கு நானும் அம்மாவும் போகிறோம் யாழ்ப்பாணத்துக்கு. அந்த பரமேஸ்வரா சந்தி அடியில் அப்போ நாங்கள் திருநெல்வேலி சந்திலிருந்து போய் கொண்டிருக்கிறோம். பரமேஸ்வரா சந்தியிலிருந்து அங்கே கேம்பஸ் ரோட்லேருந்து ஒரு பொடியன் வாரான். ஹெல்மெட் போடையில் அவனுக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு தான் வரும். மீசை கூட வ வள அந்த பொடியனுக்கு வளரையில பெரிய மோட்டார் சைக்கிள். நான் நினைக்கிறேன் அந்த பொடியன் காலை நிலத்தில் உண்டுன்னா அந்த கால் எட்டுமோ தெரியாது அந்த பொடியனுக்கு. அப்படி ஒரு சின்ன பொடியன். அந்த பொடியன் அங்கிருந்து வாரான். அதில் நிப்பமண்டி இல்லை, அப்படியே திருப்புறான். நான் அம்மா ஏற்றி கொண்டு போகிறோம். அம்மா அப்படி கத்திட்டா. பக்கத்துல இருந்து சுற்றி இருந்த சேனை முழுக்க எங்களைத்தான் பார்க்குது. உடனே அந்த பொடியனை பாருங்க, அப்படியே போய் திரும்பி பார்த்துட்டு ஒரு நக்கல் சிரிப்பு சிரிச்சு, நாங்கள் பயந்துட்டோமல்லோ. அப்போ தாங் தங்களுக்கு ஒரு கெத்து, அந்த நாய்க்கூட்டங்கள் தங்களுக்கு ஒரு கெத்தன்னு நினைச்சு போட்டு அப்படியே அவைகள் போயினும் அங்கால. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளைகள அந்த மனநிலையில என்ன இருக்கு? ஆ தான் ஒரு பெரிய இதை காட்டிட்டேன், ஒரு வித்தையோட காட்டிட்டேன், அவைகளெல்லாம் பயந்துட்டேன். அது அவைகளுக்கு ஆக்சிடென்ட் நடந்தா அவைகள் என்ன நடந்திருக்கும், தங்களுக்கு என்ன நடந்திருக்கும் என்றதான ஒரு ஒரு தூர நோக்கு சிந்தனையோ பார்வையோ எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. முட்டாள் ஜனங்கள், முட்டாளா இருக்குது என்னோட. அதுக்கும் என்னோட யாழ்ப்பாணத்துல பார்த்தீங்கன்னா இப்ப வந்து குடிக்கும் கஞ்சாவுக்கும் ஐஸுக்கும் போத பொருள் அது இதன்று சொல்லி அடிமை ஆகிக்கொண்டே போகுது. என்னோட எதிர்வரும் காலங்கள் அடுத்த சமுதாயம் எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப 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 பயமா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைகள்ல இருந்து இப்ப இந்த கஞ்சா பாவனை அது இதண்டு சொல்லி எக்கச்சக்கம் எக்கச்சக்கம். அன்றைக்கும் என்னுடைய சேரோட கதைக்கும் போது அவர் சொல்லி கவலைப்பட்டது அவ்வளவு அவ்வளவு, இதுல கதைக்க எனக்கு நேரம் பத்தாது, அவ்வளவா இருந்துச்சு. அப்ப இப்படியான காரணங்களால வந்து உங்களுக்கு மட்டுமில்லை, சுற்றி இருக்கிற பொதுமக்களுக்கும் பாதிப்பைத்தான் நீங்கள் ஏற்படுத்துறீங்களேன்னு. அது நாங்கள் கண்கூடாக பார்க்குறோமேன. வாகனங்களாக இருக்கட்டும், மோட்டார் சைக்கிளாக இருக்கட்டும், ஆட்டோக்களாக இருக்கட்டும், பெரிய இதாக இருக்கட்டும், நீங்கள் உங்கண்ட கவனையினம் உங்கண்ட மந்த புத்தியில நீங்கள் குடிச்சு போட்டோ, நீங்கள் வீதி ஒழுங்குகளை நீங்கள் கடைப்பிடிக்காமல் நீங்கள் செய்கிற அந்த இதுகளால அப்பாவியான பொதுமக்களுக்கும் பெரிய ஒரு இழப்புக்கள் பாதிப்புகள் ஏற்படுது. அவைகள் அவர்கள் வந்து எந்த தவறும் செய்யாமல் நீங்கள் செய்கிற தவறால அவர்களுக்கும் வந்து உயிரிழப்பு ஏற்படுதுன்னு. அப்ப இதெல்லாமே எங்களோட சமுதாயத்துல மாற்ற வேணும். யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷத்துல இலங்கையில கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேல இந்த வீதி விபத்தால வந்து இறக்கின ஒரு வருஷத்துல. யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் பேர், இது சும்மா கிடையாது. அப்ப நாளாந்தம் அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிகரிச்சிருக்கு வீதி விபத்து. அப்ப இன்னும் இன்னும் அதிகரிச்சு கொண்டே போகுதே ஒழிய குறையுது கிடையாது. அப்ப தயவு செய்து தயவு செய்து எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கு ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். சட்டத்திட்டங்கள் வந்து இன்னும் கடுமையான முறையில வந்து இருக்கப்படணும். என சட்டங்கள் வந்து எவ்வளவுத்துக்கு இருக்கப்படுவோ அவ்வளவுத்துக்கு வந்து விபத்துக்கள் வந்து குறைக்கப்படும் என்று நான் நம்புறேன். நான் சரி, வேறு என்ன, இந்த வருடத்தின் முதலாவது நாளில் இந்த காணொளியை உங்களுக்கு பதிவு செய்கிறதில் எனக்கு சந்தோஷம் அடைகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாலு பேருக்கு இந்த காணொளி வந்து பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.